ஞானிகளை விட ஞானசம்பந்த பெருமான் ஒரு பதிகமே பாடியிருக்கார் விந்து மேலே. ஏன்னா அந்த விந்து அப்படின்ற பொருள் மிக மிக உன்னதமான ஒரு பொருள். மனிதனுக்கு போகத்தில் ஈடுபடும் போது அது வந்து நமக்கு நிறைய இன்பம் கிடைக்குது, நிறைய வந்து ம மக்கள் தொகை உற்பத்திக்கும் அது உதவுது.
ம் இப்போ கடவுள்னா யாருன்னு கேட்டுக்கிறீங்க. கடவுள்னு ஏன் சொல்கிறாங்க, கடவுள்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ கடவுள் அப்படின்னா கடவுளுங்கிறது வேற, ஆண்டவனுங்கிறது வேற. கடவுள் அப்படிங்கிறவன் வந்து நமக்கு மேலே, அதாவது ஆண்டவன்கிறது வந்து நம்மை ஆள்றவன். கடவுளுங்கிறவன் எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த உலக பிரபஞ்சத்தவே ஆள்றவன், இந்த உலகத்தை ஆள்றவன் ஆண்டவன், இந்த பிரபஞ்சத்தவே ஆள்றவன் ஆண்டவன் அந்த கடவுள். அதனால வந்து அவர் வந்து இதெல்லாம் தாண்டி அவர் இருக்கிறதுனால அவரை கடவுள்னு நம்ம வழிபட்டோம் சாமி. அவரை கடவுளாகவும் நம்மளை ஆன்மாவை ஆண்டவனாகவும் வச்சு நம்ம வழிபட்டோம். கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லைன்னா இப்போ இப்போ சாமிகிட்ட வந்து நான் வந்து பயிற்சி எடுத்து நான் வந்து இப்போ வந்து யோக பாதையில் ஞான பாதையை தேடி போயிட்டுருக்கிறேன். யோக யோக பாதை யோகியாக இருந்து இப்போ ஞான பாதையை தேடி போயிட்டுருக்கிறேன். இந்த மாதிரி முன்னாடி இருந்த பெரியவங்கள்லாம் என்ன பண்ணுனாங்கன்னா இந்த பாதையில் பெரியவங்க சொன்ன அந்த பாதையில் வந்து பயணம் பண்ணி உங்களுக்கு வந்து அங்கே அதாவது இந்த பிரபஞ்சத்தை இந்த பிரபஞ்சத்தில் என்ன இருக்குதுன்னு இந்த உலகத்தை விட்டுட்டு இந்த பிரபஞ்சத்தை நாடி போகிறாங்க. அப்போ இந்த கிரக நிலைகளில் போய் பார்க்குற பக்குவத்துக்கு இவங்க வந்து உயர்ந்துடுறாங்க. அப்போது அங்கே போய் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இங்கே இந்த இந்த உலகத்தை இந்த பிரபஞ்சத்தை விஞ்ஞானம்னு சொன்னால் படைச்சவனாருன்னு பார்க்குறது, அந்த படைச்சவனவே தேடுறது தான் அந்த விஞ்ஞானம். அந்த விஞ்ஞான அடிப்படையில் அங்கே போய் நம்ம இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இது யார், இது யா எப்படி வந்துச்சு, என்ன வரும்னு. அங்கே கிடைக்கிறதுல வந்து இவங்க வந்து ஆன்மாவை, இந்த ஆன்மாவை வச்சு தான் போகணும், உடம்பை வச்சு போ உடம்பு அங்கே கொண்டுட்டு போக முடியாது. அதனால வந்து ஆன்மாவினுடைய உதவியில் இந்த இதை இதை வந்து அந்த பிரபஞ்சத்துக்கு இவங்க போகிறாங்க. அங்கே போய் பார்க்குற போது அங்கே நடக்கிற நிகழ்ச்சிகளை அங்கே வந்து சொல்ல முடியாது, எழுத முடியாது. அப்போ அங்கே பார்த்ததை கொண்டுட்டு வந்து இங்கே கீழே வந்து தன்னுடைய உடம்பு உடம்பு விட்டுட்டு தான் இவங்க ஆன்மா மூலியமாக தான் அதுக்கு மேலே போகிறாங்க. அங்கே போய் அந்த பிரபஞ்சத்தில் என்ன இருக்குது, என்ன செயல் இருக்குதுங்கிறத வந்து இங்கே வந்து மறுபடியும் அந்த உடம்புக்குள்ளே வந்து மறுபடியும் எழுத்தாக எழுதி அதை வந்து சொல்கிறாங்க. அப்போ என்னன்னு கேட்டால் அங்கே வந்து வெறும் இந்த உடம்பு இல்லாதனால அங்கே பார்த்ததை வந்து எழுதவோ இல்லை சொல்லவோ முடியாது. அதே போல் கீழே இருந்துக்கிட்டு அங்கே இருக்கிறத பற்றி சொல்ல பேச முடியாது. அதனால வந்து அங்கே பார்த்ததை கண்டதை அங்கே சொல்ல முடியாது, இங்கே இருந்துக்கிட்டு எழுத முடியாதுங்கிறதுனால தான் சாமி அதை கண்டவர் விண்டதில்லை, விண்டது கண்டதில்லைன்னு சொல்கிறாங்க.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சாய் தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள்.
விந்து என்பது மூலாதாரத்தில் மட்டும்தான் இருக்கிறதா அல்லது அது உடலெங்கும் இருக்கிறதா அப்படின்றதான் கேள்வி. விந்து என்றது, விந்து அப்படின்ற ஒரு பொருள் உடல் முழு முழுவதுமே வந்து பரவி இருந்தால் மட்டும்தான் உயிரோட்டம் இருக்கும். இந்த ஜீவன் வந்து உடல் முழுக்கவே இருக்குது, உடல் முழுக்கவே உயிர் இருக்குது. உயிர் இல்லாத இடம் உடம்புல எங்கேயுமே கிடையாது. எல்லா இடத்துலையுமே நீக்கமர நிறைந்திருப்பது உயிர். அதே போல் விந்துவும் நீக்கமர நிறைந்து தான் இருக்கிறது. இது வந்து கொஞ்சம் அதிகமாக சுரந்து அதிகமாகும்போது அந்த விந்து பை அப்படின்ற இடத்துல போய் அது வந்து நிரப்பப்படுகிறது. அப்போ இந்த நிரப்பப்படுகிற விந்து வெளியேறிவிட்டால், அதாவது போகத்தில் ஈடுபடும் போது அது வந்து நமக்கு நிறைய இன்பம் கிடைக்குது, நிறைய வந்து ம மக்கள் தொகை உற்பத்திக்கும் அது உதவுது. அதே விந்தை விந்தை மேலே ஏற்றும் போது இறை இறை காட்சி கிடைக்குது, இறை அருள் கிடைக்குது. இது என்னங்க விந்தை போய் எப்படிங்க வந்துட்டு நீங்கள் விந்தை வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக வந்து நீங்கள் மக்கள் வந்து எடை போடுறாங்க. விந்து தான் இருக்கிறதுலே இருக்கிறதுலே உன்னதமான ஒரு புனித பொருள் விந்து தான். ஏன்னா இது அசிங்கம் பண்ணிட்டோம் நம்ம நம்ம கலாச்சாரத்தில். ஏன்னா அசிங்க அசிங்கமாக பண்ணி தவறான வேலைகளுக்கு மட்டும்தான் இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். நல்ல வேலைகளுக்கு இதை நம்ம பயன்படுத்துகிறதே இல்லை. என்ன மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர், தந்திரமாவது நீர், தக்க சமயத்தில் உள்ளது நீருன்னு இந்த விந்துவை தான் வந்து மாணிக்க ஒரு ஞானசம்பந்த பெருமான் வந்து பாடினாங்க. ஆனால் இது ஒரு பதிகமாகவே பாடியிருக்காங்க. மற்ற ஞானிகளை விட ஞானசம்பந்த பெருமான் ஒரு பதிகமே பாடியிருக்கார் விந்து மேலே. ஏன்னா அந்த விந்து அப்படின்ற பொருள் மிக மிக உன்னதமான ஒரு பொருள், மனிதனுக்கு கிடைத்த ஒரு அரிய பொக்கிஷம் அது. இந்த அரிய பொக்கிஷத்தை தவறாக பயன்படுத்தி விட்ட காரணத்தினால் இது வந்து ஒரு ஆபாசமான பொருள், அப்படி தேவையற்ற பொருள் மாதிரி நமக்கு ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறது. நான் அப்படி கிடையவே கிடையாது. நம்ம நம்மளுடைய அப்பா, அப்பாவுடைய அப்பா, அப்பாவுடைய அப்பா, அப்பாவுடைய அப்பா, இப்படியே நீங்கள் போய்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஆதியில் இந்த விந்தை யார் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா இது இறைவனால் அளிக்கப்பட்ட மகா பிரசாதம் தான் இந்த விந்து. ஆகவே இந்த விந்தை வந்து மனிதன் சந்தோஷத்துக்கும் பயன்படுத்தலாம், அது சிற்றின்பத்துக்கும் பயன்படுத்தலாம், பேரின்பத்துக்கும் பயன்படுத்தலாம். டூ இன் ஒன்னாக இதை வந்து நம்ம செயல்படுத்தலாம் இதை. ஆனால் மனிதன் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்போது புள்ளி தொண்ணூத்தொம்போது விழுக்காடு மனிதன் இதை முழுக்க முக முழுக்க முழுக்க சிற்றின்பத்துக்கு மட்டுமே பயன்படுத்துகிறான், பேரின்பத்துக்கு இதை பயன்படுத்துவதே இல்லை. நன்றி, ஆத்ம வணக்கம்.